வெள்ளத்துல இந்த மழை பெஞ்சாலே எங்களுக்கு கஷ்டம் கூட. வீடெல்லாம் தண்ணி சேலையை போட்டு துரைச்சி போட்டு தான் பிள்ளைகளை வச்சு தின்னும் படு. வெள்ளம் வந்தால் ஸ்கூல் வழியே போகிற ஒரு பத்து நாள் பதினஞ்சு நாள் செல்லும் வெள்ளம் வழிஞ்சு போகிறது.
தாயக உறவுகளுக்கு இந்நேர வணக்கங்களை Jeevaootru அன்பின் கரம் சார்பாக நாங்கள் தெரிவித்துக் கொண்டு, இந்த ஒரு இனிதான நிகழ்வு கிழக்கிலங்கையில் மட்டக்களப்பு மாவட்டத்தில் செங்கலடி பிரதேச செயலகத்துக்குட்பட்டதான சித்தாண்டி பகுதியில் ஆரம்பித்திருக்கிறோம். குறிப்பாக ஜீவஊற்று அன்பின் கரம் அமைப்பை பொறுத்தவரையில் இலங்கை அரசின் அனுமதியோடு கடந்த பத்து ஆண்டுகளாக இலங்கையின் வடக்கு கிழக்கு மலையகம் உட்பட பல்வேறு பகுதிகளில் தன்னுடைய மனிதநேயமிக்க பணிகளை ஆற்றி வருகின்ற வருகின்றோம். அந்த வகையில் பல்வேறு விதமான பணிகளை எம் உறவுகளை மனதில் கொண்டு நாங்கள் செய்து வருகிறோம். அது கல்வி சார்ந்த பணியாக இருக்கலாம், மருத்துவம் சார்ந்த பணியாக இருக்கலாம், வாழ்வாதாரம் சார்ந்த பணியாக இருக்கலாம் என்று பல்வேறு விதமான பணிகளை நாங்கள் ஆற்றி வருகின்றோம். அதிலும் குறிப்பாக ஆஹ் ஆழ் குழாய் கிணறு அழைத்துக் கொடுப்பது, மலசலகூடம் நிர்மாணித்துக் கொடுப்பது, இன்னும் விசேடமாக நிரந்தர வீடின்றி தற்காலிக குடிசைகளில் தற்காலிக இல்லங்களில் வாழ்கின்ற எம்முடைய உறவுகளை நாங்கள் இனங்கண்டு அவர்களுக்கு ஒரு நிரந்தர இல்லத்தை நிர்மாணித்து வழங்கி வருகின்றோம். விசேடமாக இந்த உறவுகள் துன்பப்படுகின்ற உறவுகளை நாங்கள் பல்வேறு விதங்களாக நாங்கள் அறிந்து கொள்கின்றோம். குறிப்பாக ஆஹ் நாங்கள் நேரடியாக சென்று அதை அறிந்து கொள்கின்றோம். சில வேளையில் ஏனைய உறவுகள் மூலம் தெரியப்படுத்துவதன் மூலம் நாங்கள் அறிந்து கொள்கின்றோம். அந்த வகையில் இந்த சித்தாண்டி பகுதியில் இருக்கின்ற இந்த குடும்பத்தை இங்க இருக்கின்ற சகோதரன் ஆஹ் உங்களில் ஒருவன் என்கின்றதான யூடியூப் தளத்தை நடத்தி கொண்டு வருகின்றதான சகோதரன் இந்த குடும்பத்தை அடையாளப்படுத்திய நிமித்தம் நாங்கள் நேரடியாக பார்த்து உண்மைத்தன்மை அறிந்த பிற்பாடு இந்த இல்லத்தை நாங்கள் வழங்க இருக்கின்றோம். குறிப்பாக இந்த இல்லம் ஜீவஊற்று அன்பின் கரம் அமைப்பினுடைய நூற்றி நாற்பத்தி ஐந்தாவது இல்லமும் அதே நேரம் S Q M பவுண்டேஷனுடைய இருபத்தி ஐந்தாவது இல்லமுமாக இது காணப்படுகின்றது. எங்களோடு கைகோர்த்து பல்வேறு அமைப்பினர், பல்வேறு விதமான தனி மனிதர்கள் அநேகர் கைகோர்த்து உதவிகளை நல்கி வருகின்றார்கள். அந்த வகையில் S Q M foundation ஆனது எங்களோடு கைகோர்த்து இந்த நாளிலும் இருபத்தி ஐந்தாவது மற்றும் இருபத்தி ஆறாவது இல்லத்துக்கான அடிக்கல்லை வைக்கிறதற்கு சகல உதவிகளையும் வழங்கியிருக்கின்றார்கள். அந்த வகையில் S Q M பவுண்டேஷன் ஆனது தன்னுடைய பத்தாவது ஆண்டை வரும் மாதத்தில் நினைவு கூற இருக்கின்ற இந்த நல்ல ஒரு சந்தர்ப்பத்தில் மட்டக்களப்பில் மாத்திரமின்றி அதாவது கிழக்கு வடக்கு உட்பட வருங்காலத்தில் அகல கால் பதித்து மலையகத்திலும் தன்னுடைய மனிதநேயமிக்க பணியை எஸ்கேஎம் அமைப்பானது செய்ய இருக்கின்றது. அந்த வகையில் எஸ்கேஎம் பவுண்டேஷனுடைய ஸ்தாபகர் பாக்கியராஜா கமலநாதன் அவர்களுக்கு நாங்கள் ஜீவோ டு அன்பின்கரம் சார்பாகவும் இந்த இல்லத்தை பெறுகின்ற குடும்பம் சார்பாகவும் மனப்பூர்வமான நன்றிகளை நாங்கள் தெரிவித்துக் கொள்கின்றோம். இந்த இந்த குடும்பத்தினர் பார்க்கின்ற பொழுதோ இரண்டு பெண் பிள்ளைகள் இப்போது இருக்கிறார்கள். ஒரு பெண் பிள்ளை திருமணம் செய்து சென்று விட்டார். ஒரு கணவனால் கைவிடப்பட்ட நிலையில் ஆஹ் இதயம் ரீதியாக பாதிக்கப்பட்ட ஒரு நிலையோடு அந்த பிள்ளை படித்துக் கொண்டிருக்கின்றால் ஓயல் பரிசு எழுதிவிட்டு பெறுவதற்காக காத்துக் கொண்டிருக்கின்றார்கள். ஆஹ் இவ்வாறான ஒரு இக்கட்டான சூழ்நிலையில் தாயானவள் சித்தாண்டியிலிருந்து பல கிலோமீட்டர் தொலைவில் இருக்கின்ற ஏறாவூர் பிரதேசத்துக்கு சென்று அங்கு வீடு வீடாய் சென்று ஏதாவது வேலை கிடைக்குமா என்று வாய்விட்டு கேட்டு அங்கு கிடைக்கின்ற வேலைகளை செய்து அதன் மூலம் கிடைக்கின்ற வருமானத்தை கொண்டு இந்த குடும்பத்தை நடத்தி வருகின்றார்கள். சில வேளை மரக்கறி கொண்டு விற்று அதன் மூலம் கிடைக்கின்ற வருமானத்தை கொண்டு இந்த பிள்ளைகளை வழிநடத்தி வருகின்றார்கள். இவ்வாறான ஒரு இக்கட்டானதும் இப்படி ஒரு துன்பமான நிலையில் இருக்கின்ற இந்த குடும்பத்திற்கு நாங்கள் இந்த எஸ்கேஎம் பவுண்டேஷனுடைய இருபத்தி ஐந்தாவது இல்லமும் ஜீவோ டு அன்பின் நூற்றி நாற்பத்தி ஐந்தாவது இல்லத்தை நிர்மாணித்து கொடுப்பதையிட்டு மட்டற்ற மகிழ்ச்சி அடைகின்றோம். எம் உறவுகள் இவ்வாறுதான் அநேகர் பல்வேறு விதமான துன்பத்தோடு வாழ்கின்றார்கள். ஒருவேளை உணவுக்கு கூட அல்லப்படுகின்றார்கள். ஒருவேளை அதனுடைய அன்றாட கடமைகளை செய்வதற்கு கூட ஒரு மலசல கூடம் இல்லாத ஒரு சூழ்நிலை, அல்லது ஒருவேளை எங்களுடைய தண்ணீருக்கு கூட தண்ணீரை பெற்றுக்கொள்ளக்கூடிய கிணற்று வசதி இல்லாத சூழ்நிலை, இப்படிப்பட்ட ஒரு இக்கட்டான சூழலில் அநேக குடும்பங்கள் வாழ்கிறார்கள். அதே விதத்தில் தான் இந்த குடும்பத்தை பார்க்கின்ற பொழுது இந்த வள காணிக்குள் ஒரு மலசல கூடம் இருக்கின்றது. ஆனால் குடிப்பதற்கு கூட தண்ணீரை பெற்றுக் கொள்வதற்கு சொந்தமாய் தங்களுடைய காணிக்கு ஒரு கிணற்று வசதி கூட இல்லாத சூழ்நிலையில் அல்லல் படுகின்றார்கள். தகப்பன் தகப்பனால் கைவிடப்பட்ட ஒரு நிலை, படிக்கின்ற பதினாறு வயது நிரம்பிய மகளுக்கு இதயம் சார்ந்த வியாதி, மருத்துவத்தை கூட ஒழுங்கா செய்ய முடியாத பண வசதி இல்லை. இப்படிப்பட்ட ஒரு இக்கட்டான சூழ்நிலையில் தவிக்கின்ற இந்த குடும்பத்திற்கு நாங்கள் இந்த இல்லத்தை நிர்மாணித்து கொடுப்பதை விட்டு மற்றற்ற மகிழ்ச்சி அடைகின்றோம். குறிப்பாக இந்த குடும்பத்தை அடையாளப்படுத்திய சகோதரனுக்கு நாங்கள் ஜீவோ அன்பின்கரம் சார்பாகவும் எஸ்கே பவுண்டேஷன் சார்பாகவும் உங்களுடைய மனப்பூர்வமான நன்றிகளை நாங்கள் தெரிவித்துக் கொள்கின்றோம். இந்த இனிதான நிகழ்வில் இந்த இல்லத்துக்கான அடிக்கல்லை வைக்குமாறு இந்த இல்லத்தை பெற இருக்கின்ற இந்த குடும்ப தலைவி, தலைவனுக்கு தலைவனாகவும் தலைவிக்கு தலைவியாகவும் தகப்பனுக்கு தகப்பனாகவும் தாய்க்கு தாயாகவும் நின்று உழைக்கின்ற இந்த தாயானவளை இதற்குரிய முதற்கல்லை வைக்குமாறு அன்போடு நான் கேட்டுக்கொள்கின்றேன்.
நன்றி. தொடர்ந்து அதற்குரிய அடிக்கலை வைக்குமாறு இந்த குடும்பத்தை தன்னுடைய யூடியூப் தளத்தின் மூலம் அடையாளப்படுத்திய சகோதரனை அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். நன்றி. தொடர்ந்து அடிக்கலை வைக்குமாறு இந்த குடும்பத்தை சேர்ந்த இரு பிள்ளைகள் நிற்கிறார்கள். ஒரு பிள்ளை இந்த உரிய கல்லை வைக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன்.
குட்டி தங்கச்சோ வா போ.
ஒரு கால் வைங்க, சிமெண்ட் இங்கே வைங்க, இங்கே வைங்க,
கீழே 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 போட்டு.
விடுங்க. அந்த கல்லை வைங்க, அந்த சிமெண்ட் மேலே வைங்க, சிமெண்ட் மேலே.
சீமந்தம்.
Right, okay. இந்த இல்லம் எஸ்கியூஎம் ஃபவுண்டேஷனுடைய இருபத்தி ஐந்தாவது இல்லமாகவும் ஜீவஊற்று அன்பின் கலைப்புடைய நூற்றி நாற்பத்தி ஐந்தாவது இல்லமாய் காணப்படுகின்றது. எம் உறவுகளுக்கு முடிந்தளவு முடிந்த உதவியை நாங்கள் செய்வோம். உதவுகின்ற பேருள்ளம் படைத்தவர்கள் அநேகர் இருக்கின்றீர்கள். அநேகர் செல்வ செழிப்பில் நீங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கலாம். அப்படி வாழ்கின்ற உள்ளங்கள் இவ்வாறு துன்பப்படுகின்ற குடும்பங்களையும் கடைக்கண் கொண்டு பார்த்தீர்களானால் இவ்வாறு அல்லல் படுகின்ற குடும்பம் இன்பமாய் வாழ்கின்ற காலம் அது தொலைவில் இல்லை, அது அண்மித்துள்ளது என நான் நம்புகின்றேன். ஆகவே அன்புறவுகளே, பல்வேறு தேசங்களில் இடம்பெயர்ந்து தேசத்தை விட்டு தேசம் கடந்து வா இன்பத்தோடு வாழ்கின்ற எம் உறவுகளாகிய நீங்கள் எங்களோடு கைகோர்த்துக் கொள்ளுங்கள். ஜீவோட்டு அன்பின் கலாய்ப்பை கைகோர்த்துக் கொள்ளலாம். எந்த அளவுக்கும் தயக்கம் பட அவசியம் இல்லை. காரணம், நாங்கள் இலங்கை அரசினுடைய அனுமதியை பெற்று பதிவு செய்யப்பட்டு இலங்கை முழுவதுமாய் செயல்படுகின்ற உரிமையை பெற்ற ஒரு நிறுவனமாய் நாங்கள் காணப்படுகின்றோம். ஆகவே எங்கள் நிறுவனத்தை குறித்து நீங்கள் எந்த விதத்திலும் ஆஹ் சந்தேகப்பட தேவையில்லை. இணையதளத்தில் பார்வையிடலாம், முகநூல் வழிய வாயிலாக, யூடியூப் வாயிலாக நீங்கள் எங்களுடைய நிறுவனத்தை செயற்பாடுகளை நீங்கள் பார்த்துக் கொள்ள முடியும். ஆகவே எம் நிறுவனத்தை பொறுத்தவரையில் ஏதோ ஒரு விதத்தில் அல்லல் படுகின்ற மக்களின் கண்ணீரை துடைக்கின்ற அந்த உன்னதமான பணியை நாங்கள் செய்து வருகின்றோம். பல்வேறு விதமான தடைகள், பல்வேறு விதமான எதிர்ப்புகள் ஏற்பட்ட போதும் எம் உறவுகள் வாழ வேண்டும், எம்முடைய உறவுகளின் கண்ணீர் துடைக்கப்பட வேண்டும். முடிந்த அளவுக்கு நாங்கள் வாழ்கின்ற காலத்தில் எம் மக்களுக்கு ஏதாவது ஒன்று செய்ய வேண்டும் என்று நாங்கள் ஓடிக்கொண்டிருக்கின்றோம். ஆகவே தாய் உறவுகளே, நீங்கள் எங்கும் இருக்கலாம், எம் உறவுகளை வாழ வையுங்கள். உங்களுடைய நல்ல நினைவு நாள்களை நீங்கள் நினைவு கூறுகின்ற ஒவ்வொரு சந்தர்ப்பத்திலும் எம்முடைய உறவினர், இரத்த உறவுகள் எம் தேசத்தில் அல்லல் படுகிறார் என்பதை நீங்கள் மறந்து கொள்ள வேண்டாம். நீங்கள் இன்பமாய் இருக்கின்றீர்கள், அதே நேரம் எம் உறவுகள் துன்பமாய் இருக்கிறார்கள். துன்பத்தோடு வாழ்கின்ற உறவுகளுக்கு உங்களுடைய கரத்தை நீட்டுங்கள். நீட்டுகின்ற பொழுது எம் உறவுகளின் கண்ணீர் சிந்தப்படும். எம் உறவுகள் துன்பம் நீங்கி இன்பமாய் வாழ்வதற்கின்ற வழி கிடைக்கும் என அன்பாய் கேட்டுக்கொண்டும் மீண்டுமாக S Q M ஃபவுண்டேஷனுடைய ஸ்தாபகர் பாக்கியராஜா கமல்நாதன் அவர்களுக்கு, எம்முடைய மண்ணை சேர்ந்தவர், எம்முடைய கிழக்கு மாகாண மட்டக்களப்பு மாவட்டத்தை சேர்ந்தவர், அப்படிப்பட்ட அந்த உன்னதமான கண்ணண்ணனுக்கு எம்முடைய மனப்பூர்வமான நன்றியை ஜீவோ தன்மிங்கம் சார்பாக, இந்த குடும்பத்தின் சார்பாக நாங்கள் தெரிவித்துக் கொள்கின்றோம். நன்றி.
ஓகேங்க. சார் சொல்லியிருந்தாரு அவங்களோட நிறுவனம் எப்படி செயற்படுதுன்றெல்லாம் சொல்லியிருந்தாரு. உண்மையிலே வந்து பெரிய விஷயம் தானே. இப்போ என்னோட வீடியோஸ் பார்த்து இப்போ இவங்களோட கஷ்ட நிலையை அவங்களும் அறிஞ்சு உண்மைத்தன்மையிலான இப்ப உண்மையிலே இவங்க உண்மையிலே கஷ்டப்படுறாங்க. இந்த பிள்ளைய கூட ஒரு இதய நோயின்றைக்கு ஆரம்பத்துல நான் வீடியோ போட்ட ஒரு குடும்பம் தான் இவங்க. உண்மையில வந்து இவங்களுக்கு இந்த வீடு உதவி கிடைச்சது எனக்கு உண்மையிலேயே ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இப்ப நீங்க சொல்லுங்களேன், உங்களுக்கு இப்படி இந்த உதவி கிடைக்கும்னு நீங்க நினைச்சீங்களா? அப்ப நான் ஆரம்பத்துல வீடியோ எடுக்கும் போது நினைச்சீங்களா அப்ப வீடு உதவி எல்லாம் கிடைக்குமென்று?
நினைக்கல நினைக்கல.
ம் நினைக்கல. அப்ப உங்களுக்கு எப்படி இருக்கு இந்த சொல்லுங்களேன், இந்த தருணம் எப்படி இருக்கு?
ஆனா இப்ப இப்ப
நீங்க வாழ்நாள்ல நினைச்சீங்களா அப்படி ஒரு வீடு வந்து உங்களுக்கு கிடைக்குமென்று?
நான் நினைச்சே பார்க்கல. இப்ப எனக்கு நம்பிக்கையா இருக்கு இந்த வீடு கிடைக்கும்.
நினைச்சு பார்க்கல. நம்பிக்கையா இருக்கு. என்ன ம்
வெள்ளத்துல இந்த மழை பெஞ்சாலே எங்களுக்கு கஷ்டம் கூட. வீடெல்லாம் தண்ணி சீலையை போட்டு துரைச்சி போட்டு தான் பிள்ளைகளை வச்சு தின்னும் படு தாவையில தூக்கம். வெள்ளம் வந்தா ஸ்கூல் வழியே போகிற ஒரு பத்து நாள் பதினஞ்சு நாள் செல்லும் வெள்ளம் வலிஞ்சு போகிறதுக்கு
ம் இந்த இடத்துல நிறைய வெள்ளங்கள் வாருது. ஒரு வீடு இல்லாம என்ன, ஒரு நல்ல ஒரு வீடு இல்லாம மழை பெஞ்சா ஒழுகுறது என்ன.
அழுகுறதுக்கு.
ம்
நான் நீங்களும் இப்பயே பாருங்க, காத்தடிக்குது, சமைக்கிறதுக்கு இடம் இல்லை, காற்று விடுறதில்ல சமைக்க.
ம் அப்படி அவங்களோட வீடையும் அவங்க இருக்கிற இப்ப இருக்கிற வீடையும் காட்டுங்க. ஒரே ஒரு ரூம் தான், அதுக்கு ஒரு சமையலறையோ அல்லது ஒரு இருக்கிறதுக்கு இப்ப ஒரே ஒரு ரூம் தான். அதுக்குள்ள அவங்க எல்லாம் தூங்குறதா இருக்கட்டும் எல்லாம் அதுக்குள்ளதான். இப்ப சரியான காத்தாவும் இருக்கு. நான் எந்த வீடியோ சொல்ல காட்டியிருந்தேன், அந்த நிலையெல்லாம் அப்படி உடைஞ்சு போயிருந்தது. உண்மையிலே வந்து ஒரு வீடு ஒன்று கிடைக்கிறது, இந்த குடும்பத்துக்கு வீடு ஒன்று கிடைக்கிறது உண்மையிலே வந்து ஒரு பெரிய ஒரு உதவி. இந்த இந்த உதவியை செய்யறவங்க.
உங்களுக்கு உண்மையிலே வந்து மனமார்ந்த நன்றிகளை நான் சொல்லிடுறேன். தொடர்ச்சி அவங்களோட பணி வந்து மென்மேலும் வளரணும் என்று என்ன உங்களுக்கு தான் கிடைச்சிருக்கு இந்த வீடு. நீங்க எப்படி என்ன நினைக்கிறீங்க? இப்ப இந்த தருணத்தை நீங்க எப்படி பாக்குறீங்க?
ரொம்ப சந்தோஷமா இருக்கேண்ணா. வீடு இல்லாமல் நிறைய கஷ்டப்படுத்துறீங்க. இரவையில் கூட படிக்கிறதுக்கு லைட் போட இல்லாது வண்டு இது செய்கிறதுனாடி பக்கத்து வீட்டில் தான் போயிட்டு நிற்கிற ஆட்கள வீட்டை போகிறதுனாடி அவங்க ஒரு மாதிரியாக பேசுகிற இதெல்லாம் நிறைய வீடு இல்லாமல் கஷ்டப்பட்டுருக்கு. இப்போ ஒரு கஷ்டம் இல்லை, இப்போ ரொம்ப சந்தோஷமா இருக்கேண்ணா. சொந்த வீட்டில் எங்களோட ஒரு என்ன ஒரு வீடு ரூம் எல்லாம் இருக்கிற வீட்டில் சொந்த வீட்டில் வாழ்கிறேன்டா.
உங்களுக்கு கொண்டு ஒரு
இப்போ தான் வாழ போகிறோம் முதல் முறையாக. ரொம்ப சந்தோஷமா இருக்கேண்ணா.
சந்தோஷமா இருக்கு. என்ன உண்மையில வந்து ஆஹ் இவங்களுக்கு நன்றி சொல்லணும். என்ன ஓ
இந்த உதவியை செஞ்சு தந்தவங்க இன்னும் இன்னும் மேலும் நிறைய பேருக்கு இப்படி உதவி செஞ்சு கொடுக்கணும். ரொம்ப ரொம்ப நன்றி அண்ணா.
உங்களைய போல வீடுல நிறைய பேர் இருக்கிறாங்க.
நிறைய பேர் கஷ்டப்படுறாங்க.
அவங்களுக்கு உங்களுக்கு எப்படி சந்தோஷமா இருக்கு என்ன அதே மாதிரி ஆஹ் நிறைய பேருக்கு அவங்களால வீடு கிடைக்கணும்னு நம்ம வாழ்த்துவோம். என்ன ம்
இதே மாதிரி நீங்கள் நிறைய பேருக்கு உதவி செஞ்சிருக்கணுமெண்டு, எந்த வித நோயும் இல்லாமல் நீங்கள் நல்லா வாழணுமெண்டு நானும் கடவுள்கிட்ட வேண்டிக் கொள்வேன். ரொம்ப thanks அண்ணா இந்த வீடு தந்ததுக்கு. நான் உங்களை மறக்கவே மாட்டேன். அதோட அண்ணா நீங்கள் இல்லாட்டி இந்த வீடு கிடைச்சிரியாது சத்தியமா. உங்களை நான் மறக்க மாட்டேன்.
உங்களுக்கும் சந்தோஷம் தானே? ஆ ஓகே, நன்றி.
உண்மையில எங்கள் அன்பு உறவுகளே, இந்த இடத்தில் நான் ஒரு தகவலை பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுகிறேன். எம்முடைய பிள்ளைகள், எம் உறவுகள் வறுமையில் வாழ்கிறார்கள். ஆனால் வறுமையில் வாழ்கின்ற பொழுது இந்த பிள்ளை கூறியது போல சொந்த வீட்டில இருந்து படிக்க கூட முடியாத சூழ்நிலையில் மற்றவர்களுடைய வீட்டை நாடி செல்கின்ற பொழுது அங்க படுகின்ற ஒரு அவமானம் அல்லது அங்க கதைக்கின்ற கதைகள் உங்களை காதுகளில் கேட்கின்ற பொழுது, ஏன் இந்த பூமியில் நாங்கள் பிறந்தோம், ஏன் எங்களுக்கு மட்டும் இந்த நிலை, எங்களுக்கொன்றொரு நிரந்தரமான ஒரு வீடு இருந்திருந்தால், எங்களுக்கும் கொஞ்சம் வசதி இருந்திருந்தால் நாங்களும் எங்களுடைய வீட்டில் நிம்மதியாக இருந்து படித்திருக்கலாம் என்று இப்படி அநேக பிள்ளைகள் இயங்குகிறார்கள். எம்முடைய உறவுகள் இவ்வாறு அநேகர் வாழ்கிறார்கள். ஏனென்றால் வேற உறவுகளை அல்லது தெரிந்தவர்களை நாடி சென்று அங்கு ஏதாவது உதவி கேட்டு அங்கிருந்து படிக்கவோ அல்லது ஏதாவது உதவியை நாடுகின்ற பொழுது அந்த பிள்ளைகள் கூட பல்வேறு விதமான அனர்த்தங்களுக்கு உட்படுத்தப்படுகிறார்கள். இது இவ்வாறு இக்கட்டான சூழ்நிலை எம்முடைய தாயக மண்ணில் அநேக இடங்களில் நடக்கின்றது. ஆகவே இவ்வாறான பிள்ளைகளுக்காகவாவது நீங்கள் உங்களுடைய அன்பு கரங்களை நீட்ட வேண்டும். உங்களுக்கு இருக்கின்ற பிள்ளைகள், உங்களுடைய பிள்ளைகளுக்கு ஒரு துன்பம் ஏற்படுகின்ற பொழுது உங்களுடைய மனம் என்ன வேதனைப்படுமோ அதை விட அதிக வேதனையை இவ்வாறான குடும்ப உறவுகள் பட்டுக் கொண்டிருக்கிறார்கள். ஆகவே அன்பு உறவுகளே, நீங்கள் உங்களுடைய கரத்தை நீட்டிக்கொள்ளுங்கள். உங்களுக்கு உங்கள் பிள்ளைகளை மனதில் நிறுத்தி எங்களுடைய தேசத்தில் வாழ்கின்ற பிள்ளைகள் நிம்மதியை வாழ, சந்தோஷமாய் வாழ, அவர்கள் செய்கின்ற கடமை படிக்கின்றதை கூட நிம்மதியாக இருந்து படிப்பதற்கு நீங்கள் வழிவகுத்து கொடுக்க வேண்டும் என்று நான் ஜீவோ தன்மிங்கள் சார்பாக மீண்டும் மீண்டுமாக எம்முடைய தாய உறவுகளை கேட்டுக்கொள்கின்றேன். நன்றி.